ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலிருந்து ஒரு பதினேழு கிலோமீட்டரில் திருசேமிழ ரோடு மூலக்கரைப்பட்டி நாங்குநேரி ஃபோர்வெயிலிருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய மூலக்கரைப்பட்டி இந்த மூலக்கரைப்பட்டி ஜங்ஷனில் ஜங்ஷனில் வீடுகள் இருக்குது பாருங்க குடியிருப்பு குடியிருப்புக்கு பின்பகுதியில் தான் இந்த இடம் இருக்குங்க மொத்தம் ரெண்டு ஏக்கர் இருக்குங்க குடியிருப்போட பின்னால் தான் இருக்குது ரெண்டு ஏக்கர் இருக்குது ஒரு ஏக்கருக்கு இருபத்தி ஏழு லட்சம் ஒரு சென்டோட விலை எழுபத்தி ஏழாயிரம் ஏன் அப்படின்னா பக்கத்தில் அதாவது நம்ம வீடுகள் ஜங்ஷன்லேருந்தே நம்ம வீடுகளுக்கு இடையோடு தான் நம்ம போகணும் இந்த இடத்துக்கு இந்த தெருவு தெருவுக்குள்ளோடு தான் போகணும் போய் இங்கே போகும்போது ஃப்ரெண்ட்லாம் பிளாட் போட்டிருக்காங்க அந்த வீடுகள் தெருவுக்குள்ளோடி போகும்போது தெருவு முடியவும் அந்த தெருவோட வீடுகளுடைய அடுத்து பின்னால் கொஞ்சம் வயல் இருக்குது அவ்வளோ அந் அவ்வளோ இடம்தான் வயல் இருக்குது மீதி எல்லா இடம் பிளாட் ஆயிட்டு இதில் வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் கொஞ்சம் அதிகமாக வேணுன்னாலும் நீங்கள் வாங்கிடலாம் ரேட்டு பெரிய அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் இருக்காது ஏன்னா பிளாட் போடிய இடம் இன்றைக்கி வந்து அவுட்ருலேயே உங்களுக்கு ரேட்டெல்லாம் எப்படி இருக்குதுன்னு தெரியும் பாருங்கள் சைடில் வீடு இருக்குது அதாவது இந்த வீடு தெரிய பிறங்கா இது வரைக்கும் அது ஜங்ஷன் பகுதி நேரே அந்த பக்கம் மூலக்கரைப்பட்டி ஜங்ஷன் அந்த சந்திப்பு மூணு ரோடு சந்திக்கக்கூடிய இடம் தான் அந்த இடம் அப்படி ஸ்ட்ரைட்டாக நேராக காணிக்கம் பாருங்க இது மூலக்கரைப்பட்டில் வந்து முளிஞ்சிப்பட்டி போடிய வழியில் இருக்கக்கூடிய அந்த ரிச் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல் அடுத்து இது பாருங்க போலீஸ் ஸ்டேஷன் மூலக்கரைப்பட்டி போலீஸ் ஸ்டேஷன் இதனுடைய பேக் சைடு தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு இது பாருங்க இது மூலக்கரைப்பட்டி ஜங்ஷன் அந்த சர்ச்லாம் இருக்கக்கூடிய இடம் ஆக அந்த வீடோட பின்பகுதி இதுக்கு இன்னும் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அந்த பொன்னாக்குடியிலிருந்து வரக்கூடிய அந்த மணிமுத்தாறு அந்த கால்வாய் பெரிய கால்வாய்க்கு பாருங்க அது என்ன இருக்குது இந்த வழியாகவும் நாம் உள்ள வரலாம் இந்த வழியாகவும் வரலாம் இப்படி வரணும்னா பெட்டி வரண்டாம் அதுக்கு முன்னாலேயே ஒரு பிரிட்ஜு வரும் அதாவது இந்த கால்வாய் வந்து கிராஸ் ஆகும் அதில் அதில் வந்தாலும் கூட நம்ம இதுக்குள்ள வரலாம் இந்த இடத்துக்கு வந்து சேரலாம் முலக்கரைப்பட்டியில் ஜனன்லேர்ந்து தெருக்கள் வழியாகவும் வரலாம் முலக்கரைப்பட்டி வர்றதுக்கு முன்னாலே இந்த கால்வாய் கிராஸ் ஆகுது பாருங்கள் அந்த வழியாகவும் அந்த கால்வாய் கரையோரம் வந்து பெரிய பிரிட்ஜ் இருக்குங்க அந்த பிரிட்ஜை வந்து க்ராஸ் பண்ணி நம்ம இந்த இடத்துக்கு வரலாம் அந்த இந்த கால்வாய்க்கும் இந்த பிரிட்ஜ இந்த நம்மளுடைய இடத்துக்கும் உள்ள டிஸ்டன்ஸு பார்த்திங்கன்னா சுமாராக ஒரு இரநூறு அடி இரநூத்தம்பது அடி இருக்கும் ஒரு நூறு மீட்டர் நூற்றம்பது மீட்டர் இருக்காங்க அடி வேண்டாம் இந்த மீட்டர் வந்துருக்குங்க இந்த வயல் வந்து ஜஸ்ட் வந்து அந்த வீட்டுக்கு பின்னால் கொஞ்சம் இடத்துல அந்த வயல் இருக்குது பாருங்கள் மீதி அடுத்து எல்லாம் பிளாட்டு தான் இனி நம்ம இடம் இடம் தாண்டி ஒன்றோ ரெண்டோ பிளாட் இருக்குது அடுத்து அந்த கால்வாய் வந்துடும் இதுலேயும் வந்து தான் பிளாட் போட்டிருக்காங்க தெருவுக்குள்ளோரி வரும்போது பாருங்கள் அது எத்தா வீடு இருக்குது பார்த்தீங்களா இதெல்லாம் வந்து வீடு கட்டியிருக்காங்க பாதை ரெண்டு பாதை இதுக்கு வந்து இருக்குது ஒரே கையெழுத்து தான் நேரே தெரியுது ஸ்கூலு அடுத்தது அந்த முலக்கரைப்பட்டி போலீஸ் ஸ்டேஷன் சரிங்களா கொஞ்சம் இடம் பேக்கில் வயல் இருக்கு அவ்வளோதான் நல்ல ஒரு இடம் ஒரு கையெழுத்தில் முடிஞ்சிடும் உங்களுக்கு இதில் அதிக இடம் வேணுனாலும் நமக்கு வந்து எடுக்கலாம் மண் வந்து செம்மண் செம்மண்ணோடி சேர்ந்த வண்டல் ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள் இடத்த கொண்டு காணிக்கிறோம் இதோட காரியங்கள் பேசிக்கலாம் ஓகே தேங்க்யூ